முடியாது இதை கடப்பதற்கு. சில உள்ளத்துக்கு இந்த வார்த்தையை ஆண்டவர் சொல்லுகிறார். சிலதை நீக்குங்க, நீ ஜெபிக்கிறீங்க. ஆண்டவர் சொல்ல, இதை நீக்க மாட்டேன், ஆனா நான் உன்னை இதை தாண்ட பண்ணுவேன். இதை நான் நீக்க மாட்டேன், ஆனா நான் இதை தாண்ட பண்ணுவேன். இது எப்படிப்பா சாத்தியமாகும்? இது முடியாதே அப்பா. அதுக்குதான் கிருபை. ஆமா, உன் பலத்தால் முடியாத இந்த காரியத்தை அவர் பாராட்டுகிற கிருபை உன்னை கடக்க பண்ணும். முடியாத பாவாள தெரியாதப்பா, முடியாத பாவாள, முடியாத பா, முடியாத பாவாள, இயேசுவே முடியாத பா, உங்க கிருபை இல்லாம வாழ, உங்க கிருபை இல்லாம, உங்க கிருபை இல்லாம வாழ முடியாத பாவாழ, எங்களால முடியா, சொல்லுங்க, முடியாதப்பா, முடியாத ஏசையா, முடியா. எல்லாரும் ரெண்டு மூணு நிமிடங்கள் அப்படியே சைலண்டா உங்க இருதய ஆண்டவரோடு பேசட்டும். ஆன்லைன்ல பார்க்கிற உள்ளங்களும் இருக்கிற இடத்துல முடிந்தால் முழங்கார் படியிட்டு ஹல்லேலூயா. சில உள்ளத்திற்கு இந்த வார்த்தை ஆவியானவர் தெரிந்த வார்த்தை தான். ஆனா ஆவியான இந்த வார்த்தை பாரப்படுத்தி சொல்லுகிறார், இதை நீக்க மாட்டேன், ஆனா நான் உன்னை இதை கடக்க பண்ணுவேன். இதை நீக்க மாட்டேன், ஆனா இது உன்னை மேற்கொள்ளாது, நீ இதை மேற்கொள்வாய். ஆண்டவரை நீக்க மாட்டீங்க. இது உனக்கு வந்ததல்ல, இது உனக்கு கொடுக்கப்பட்டது. சிலதை நான் அனுமதிச்சேன்பா, உன்னை அழிப்பதற்கல்ல, உன்னை அழிப்பதற்கல்ல, உன்னை கொண்டு சிலவைகளை அழிப்பதற்காக, உன்னை கொண்டு சிலவைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்காக. எத்தனை பேர் இந்த காலை நேரத்தில் நம்புகிறீர்கள்? என் வாழ்க்கையில கர்த்தர் பல காரியத்தை கிருபையினால் கடக்க பண்ணுவார் என்று நம்புற தேவ பிள்ளைங்க.
ரிகாபா சந்தரபல கபா லேகரபல சந்தரபா. நீக்குங்கப்பான்னு ஜெபித்த ஜெபத்தை மாற்றி இப்பொழுது கேளுங்கள், கிருபை தாங்கப்பா, நான் தாங்குவதற்கும் தாண்டுவதற்கும் எனக்கு கிருபை தருவீராக. அப்படி கேட்கிற உள்ளங்கள், இந்த ஜெபம் சில உள்ளத்திற்காக ஆவியானவர் அதிக பாரப்படுத்துகிறார். நீக்குங்க ஜெபிக்கிறதை நீ மாற்று. ரெண்டு வார்த்தை சொல்லுங்க, தாங்குவதற்கும் தாண்டுவதற்கும் உம்முடைய கிருபை தருவீராக. ஹல்லேலூயா. நான் சொல்லுகிற வார்த்தை சில உள்ளத்தோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறது என் ஆவியில உணருங்க. ரிகாமான் அப்படியே ஜெபிங்க. தாங்குவதற்கும் தாண்டுவதற்கும் கிருபை. சிலதை தாங்கும்படி கர்த்தர் அனுமதித்திருக்கிறார். ஆனா தாங்க மட்டும் வைக்க மாட்டார். தாங்கின உன்னை தாண்ட பண்ணுவார் என் ஆண்டவர். தாங்க வைத்த உன்னை தாண்ட பண்ணுவார். சிலவைகளை சகிக்க வைத்த உன்னை கர்த்தர் தாண்ட பண்ணுவார். யோபுவை சிலதை சகிக்க வைத்தவர் யோபுவை தாண்ட பண்ணினார். சீஷர்களை சிலதை சகிக்க வைத்தவர் சீஷர்களை தாண்ட பண்ணினார். பவுலை சில முள்ளை சகிக்க வைத்தவர் அந்த முள்ளை தாண்ட கர்த்தர் கிருபை செய்தார். இந்த தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்ல. அவரை தான் நானும் ஆராதித்துக் கொண்டிருக்கிறேன். சிலதை தாங்க வைத்தவர் உன்னை தாண்டவும் பண்ணுவார். ஹல்லேலூயா. தாங்குகிற கிருபை மட்டுமல்ல உனக்கு தருவது, தாண்டுகிற கிருபை தருகிறார். நான் சொல்ற வார்த்தை என்னோடு தான் கர்த்தர் பேசுகிறார் என்று சொல்லுகிறவர்கள் தைரியமாக ரெண்டு கரங்களை உயர்த்துங்கள். ரெண்டு கரங்களை உயர்த்தி அப்பான்னு கூப்பிட்டு பேசுங்க. ஒரு புதிய கிருபை இப்பொழுது உங்கள் மேல் ஊற்றப்பட போக. ஆமா, இதுவரை நீ தாங்கிட்ட, இனி நீ தாண்ட போற. இதோ மகிமை வெளிப்படும் காலம். இதுவரை தாங்குகிற கிருபை தந்தார், இனி தாண்ட போகிற கிருபை இப்பொழுது உன்மேல் ஊற்ற போகிறார். பெற்றுக்கொள் சகோதரா, பெற்றுக்கொள் சகோதரி. தாங்குகிற கிருபை தந்தவர் இதோ தாண்டுகிற கிருபை உன்மேல் ஊற்ற போகிறார். பெற்றுக்கொள், பெற்றுக்கொள். தேவ கிருபை, தேவ கிருபை. இது ஒரு புது அபிஷேகத்தோடு, புது வல்லமையோடு. லக்கர பலப சந்தலரியா தரபலப உசியா தரபா லிக்கர. நல்ல கைகளை தட்டி ஆர்ப்பரிக்க விரும்புகிற தேவ பிள்ளைங்க, தேவ கிருபை தாங்க வைத்தவர் தாண்ட வைப்பாராக.
தாங்க வைத்தவர் தாண்ட வைப்பாரா? உரைக்காபாலாக்காத லேப்ராக்கா சந்தலாரியா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பலர் சொல்லுகிற வார்த்தை, இந்த முள்ளு இவனுக்கு கொடுக்கப்பட்டதுனால இவனால இனி எதுவும் செய்ய முடியாது, இவங்களால இனி எதுவுமே செய்ய முடியாது. இப்படி சொல்ல வச்சார்ல, அதே வாய்கள் சொல்ல போகிறது. ஆமே, இவன் அல்ல, இவனோடு இருந்த தேவ கிருபை. ஓ, இதோ செருபாபேல் தலைக்கல்லை கொண்டு வருகிறார், அதற்கு கிருபை உண்டாவதாக. ரகாபா ஷாகாதர். Thank you அப்பா. பெயர் சொல்லி அழைத்தது உங்க கிருபை, என்னை பெரியவனாக்கியது உங்க கிருபை. பெயர் சொல்லி அழைத்தது உங்க கிருபை, என்னை பெரியவனாக்கியது உங்க கிருபை. கிருபை, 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 ஓ கிருபை, கிருபை. ஆமென். ரெண்டு கொரிந்தியர் பன்னிரண்டு எட்டுல பவுல் பலவீனத்திற்காய் வேண்டிக் கொண்டான். ரெண்டு கொரிந்தியர் பன்னிரண்டு ஒன்பது கடைசியில அந்த பலவீனத்திற்காய் சந்தோஷப்பட்டான். ஆமென். ஜெபித்துக் கொண்டிருந்தவன், நீங்கும்படி ஜெபிக்கணும் ஜெபித்துக் கொண்டிருந்தவன் இப்பொழுது தனக்கு கொடுக்கப்பட்ட பலவீனத்திற்காய் சந்தோஷப்பட்டான். எத்தனை பேர் விசுவாசி? இதுதான் தாங்கவும் பண்ணுவார், தாண்டவும் பண்ணுவார். இது என் லைஃப்ல கர்த்தர் செய்வார் என்று நம்புறவங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் கிருபை போதுமானது. ஆமென். கிருபை போதுமானது. ஆமென். ஏன் ஆண்டவர் இன்னும் நீக்கல அப்படின்னு யாராவது கேள்வியோடு இந்த காலை நேரத்துல வந்திருப்பீங்கன்னா, இது உனக்கு வந்ததல்ல, இது உனக்கு கொடுக்கப்பட்டது. ஆமென். நான் கொடுத்தது. இத இப்போ உன்னை தாங்க வச்சிருக்கிறேன், இனி இதை தாண்ட வைக்க போகிறேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமா, அப்படி எழுந்து நிற்கலாமா தேவ சமூகத்துல இந்த நம்பிக்கையோட? ஏசப்பா நீங்க மட்டும், ஏசப்பா நீங்க மட்டும் என் கூட இருந்தா போதுமே, கிருபை போதுமே, மாறுமே எல்லாமே மாறுமே, போதுமே போதுமே கிருபை போதுமே, மாறுமே.
சொல்லு, என் பலவீனத்தில், என் பலவீனத்தில் உம் பலமோ ஆமென். என் பலவீனத்தில் ஹல்லேலூயா. ஒரு விசை கூட, ஏசப்பா நீங்க மட்டும், ஏசப்பா நீங்க மட்டும் என் கூட இருந்தா போதுமே. ஹல்லேலூயா மாறுமே. Thank you அப்பா, போதுமே. ஹல்லேலூயா மாறுமே. சத்தம் அறிக்கை பண்ணுங்க. என் பலவீனத்தில், என் பலவீனத்தில் உங்க பலமோ.